தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம் பின்னிரவு 4:14 வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்றைக்கு சர்வ ஏகாதசி. விஷ்ணுவை வழிபட்டு விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய நாள். நாம் விஷ்ணுவை வழிபடுகின்ற பொழுது அதற்குரிய பாடல்களை படித்து நாம் வழிபடலாம். பொதுவாக விஷ்ணு 10 அவதாரம் எடுத்தார். இந்த அவதார வளர்ச்சிங்கிறது ஜீவராசி வளர்ச்சி. ரொம்ப பேர் சொல்லுவாங்க, அவதார வளர்ச்சி எப்படி ஜீவராசி வளர்ச்சின்னு சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. முதல் அவதாரம் அவர் மச்சாவதாரம் எடுத்தார். மச்சாவதாரத்துக்கு அடுத்தது கூர்மாவதாரம், அதற்கு அடுத்தது வராக அவதாரம், அதற்கு அடுத்தது நான்காவது நரசிம்ம அவதாரம், ஐந்தாவது வாமன அவதாரம் எடுத்தார். அதற்கு பிறகு பரசுராம அவதாரம், பிறகு ராம அவதாரம், அதற்கு அடுத்தது பலராம அவதாரம், அதற்கு அடுத்தது கிருஷ்ண அவதாரம், ஒன்பதாவது அவதாரம். இனி எடுக்க போகிறது கல்கி அவதாரம், 10வது அவதாரம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுர்கிருதாம் தர்ம சமஸ்தாய நார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு கீதையிலே கண்ணன் சொல்லியிருக்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலைவிரித்தாடுகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் அவதரிப்பேன்கிறார். இப்படி அவர் வரிசைக்கு அவதரிச்சுக்கிட்டு வந்திருக்கிறார் இல்லையா? இந்த அவதார வளர்ச்சிங்கிறது எப்படி ஜீவராசி வளர்ச்சி ஆகும்னா, முதல்ல மச்சாவதாரம். அது மச்சம்னா மீன், மீன் தண்ணிக்குள்ளே மட்டும்தான் இருக்கும், தரைக்கு வந்தால் இறந்து போயிடும். ஆனால் அடுத்தது கொஞ்சம் வளர்ந்து கூர்மாவதாரம், ஆமை. ஆமை நிலத்திலேயும் இருக்கும், நீர்லேயும் இருக்கும், இரண்டிலேயும் வாழக்கூடிய ஆற்றல் உள்ளது. அதற்கடுத்தது வராக அவதாரம், கொஞ்சம் உயர்ந்த நிலை. என்ன அப்படின்னா விலங்கு, பன்றி உருவத்தோடு உள்ளது வராக அவதாரம். அதற்கடுத்தது இப்போ நிலத்திலிருந்து நீரிலிருந்து விலங்காக மாறிய அந்த விஷ்ணு அடுத்த அவதாரம் எடுக்கிறது நரசிம்ம அவதாரம். நரன் என்றால் மனிதன், சிம்மம் என்றால் சிங்கம். மனிதனும் விலங்கும் இணைந்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். இது ஒரு அற்புதமான அவதாரம். இதை பற்றி ஒரு தனியான உங்களுக்கு ஒரு நாள் அதை பற்றி எடுத்து கூற இருக்கிறேன். அதற்கு அடுத்தது வாமன அவதாரம். பிறகு அவர் மனிதனாக மாறுறார். நிலத்திலிருந்து நீரிலிருந்து விலங்காக மாறி, விலங்கு மனிதனாக மாறி, மனிதனாகவே மாறுகிற அவதாரம் வாமன அவதாரம். ஆனால் குட்டையான மனிதராக இருப்பார், ஒரு வளர்ச்சியடைந்த மனிதராக இல்லாமல் இருப்பார். அதற்கு அடுத்தது பரசுராம அவதாரம், கொஞ்சம் கோபம் கொண்ட மனிதராக இருப்பார். மனிதன் கோபத்தை தவிர்க்க வேண்டும் என்றுதான் அதற்கு அடுத்தது ராமாவதாரம் என்றார். அந்த ராமாவதாரம் எடுத்ததனுடைய நோக்கம் ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல் என்ற அடிப்படையிலே, ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல் என்ற அடிப்படையில் அவர் எடுத்தது. பிறகு பலராம அவதாரம், பிறகு கிருஷ்ணாவதாரம். இந்த அவதாரங்களை எல்லாம் வைத்த படங்களை நீங்கள் வீட்டில் வைத்து கொண்டாலே உங்களுடைய இல்லத்தில் வளர்ச்சி ஏற்படும். மகாபலிபுரம் போன்ற இடங்களிலே சிற்பங்கள் செய்கிறார்கள். அவதார சிற்பங்களை வைத்து செட்டிநாட்டு பகுதியிலே உள்ள நிலைகளிலே வைத்திருப்பார்கள். வளவு என்று உண்டு, முகப்பு, வளவு, ஹால் என்று இருக்கும். அந்த வளவு என்ற நுழைவாசல்லே நிலை என்று நிலைப்படி வைக்கின்ற பொழுது மேலே இந்த அவதார வளர்ச்சியை பல இடங்களிலே நான் பார்த்திருக்கின்றேன். அவதார வளர்ச்சி என்பது ஜீவராசிகளின் வளர்ச்சி. அவருடைய இல்லங்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த தசாவதாரத்தை நீங்கள் படங்களை இல்லத்தில் வைத்து பூஜிக்கலாம். அதனுடைய விளக்கங்களை தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இந்திய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஆரோக்கிய தொல்லை அகன்று ஆதாயம் கிடைக்கின்ற நாள். இன்று நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கிறது. மாமன் மைத்துன வழியில் ஒரு மனதிற்கினிய சம்பவம் நடைபெறப் போகின்றது. புதச்சுக்கிர யோகம் என்று இருப்பதனாலே நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சூரியனோடு வியாழன் இணைந்திருக்கின்றார். குருவோடு சூரியன் இணைந்திருப்பதனாலே அரசு வழியில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்தால் அதில் உங்களுக்கு பலன்கள் உண்டு. பத்திரப்பதிவில் கவனம் செலுத்துவீர்கள். வீடு இடம் வாங்கும் யோகம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கின்ற இந்த நாள் ஒரு நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டுகின்ற நாள். வருங்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி பெறப் போகின்றது. அது மட்டுமல்ல, வீடு வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் சிந்தித்திருந்தால் அந்த எண்ணங்கள் ஈடேறும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருப்பதனாலே எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். சிகரம் போல் உயர சிரத்தை எடுத்துக்கொள்ளும் நாள் என்று நான் சொல்லுவது வழக்கம். பொதுவாக செல்வாக்கு மிக்கவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பணியில் பொதுவாக கவனமாக இருப்பது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஏழிலே சனி இருப்பதனாலே வாழ்க்கை துணையோடு சில பிரச்சனைகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்பவர்கள் கெட்டுப்போவதில்லை. எனவே நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரம் இது. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் வருவதை எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். மாலை நேரத்திற்கு மேல் உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் உண்டு. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருப்பதால் சிந்தித்த காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. அயல்நாட்டிலிருந்து கூட ஒரு சிலருக்கு அழைப்புகள் வரலாம். இங்கு பணிபுரியாமல் அயல்நாடு சென்று பணிபுரிந்தால் கொஞ்சம் நிறைய சம்பாதிக்கலாமே என்றெல்லாம் நினைத்தவர்களுக்கு அயல்நாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து கூட அழைப்புகள் வரலாம். அதே நேரத்தில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வீடு மாற்றம் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும் நாள். வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும். அஷ்டமத்திலே குரு இருப்பதனாலே அலைச்சல் இருந்தாலும் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் உண்டு. விபரீத ராஜயோக அடிப்படையில் உங்களுக்கு சில காரியங்கள் இதுவரை நடைபெறாமல் இருந்த காரியங்கள் இப்பொழுது நடைபெறும். அதே நேரத்தில் நேர்முகத் தேர்வில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். உத்தியோகத்திற்கு ஏற்பாடு செய்து பலமுறை உங்களுக்கு கிடைக்காமல் போயிருந்தால் இன்று உங்களுக்கு நேர்முகத் தேர்வில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். மறுக்கப்பட்ட சலுகைகள் கூட உங்களுக்கு கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமைகின்றது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு உதிரி வருமானங்கள் பெருகி உள்ளம் மகிழும் நாள். இன்று உதவிக்கரம் நீட்ட நண்பர்களும் முன் வருவார்கள், உறவினர்களும் முன் வருவார்கள். குரு பார்வை இருப்பதனாலே குழப்பங்கள் அகலும். இதை செய்வோமா அதை செய்வோமா என்ற ரெட்டித்த சிந்தனை உங்களுக்கு அகலும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொட்ட காரியங்களெல்லாம் வெற்றி கிடைப்பது மட்டுமல்ல, எடுத்த காரியங்களில் உங்களுக்கு எளிதில் முடிக்கின்ற பொழுது லாபத்தோடு உங்களுக்கு பலன் கிடைக்கும். எனவே இந்த நாள் மிக மிக யோகமான நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு தடைகள் அதிகரிக்கும் நாள். தன்னிச்சையாக நீங்கள் இயங்க முடியாது. யாரையேனும் ஒருவரை சார்ந்துதான் இருக்க வேண்டும். அப்படி சார்ந்திருக்கும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்ற பாதிப்புகள் வரலாம். அருகில் இருப்பவர்களின் ஆதரவு கொஞ்சம் குறையும். விரயங்கள் அதிகரிக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். விழிப்புணர்ச்சி அதிகமாக இருந்தால்தான் நீங்கள் இன்று வெற்றி பெற முடியும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு குறு பார்வை இருக்கின்றது. எனவே கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். பம்பரமாக சுழன்று பணிபுரிவீர்கள். பணிபுரியும் இடத்தில் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களுக்கு சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். அதே நேரத்தில் அயல்நாட்டிலிருந்து ஒரு சில நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு வரலாம். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு ஒரு புதுமையான நல்ல செய்திகள் வரலாம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். யோசித்து செய்தால் கூட யோகங்கள் வருமா என்பது சந்தேகம்தான். வாக்குவாதங்களை தவிர்த்து வளம் காண வேண்டிய நாள் என்று நான் சொல்லுவது வழக்கம். இன்று நீங்கள் பேசாமல் இருந்தால் கூட வீடு தேடி வம்பு வழக்குகள் வரலாம். என்ன இருந்தாலும் நீங்கள் இன்று அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்று சிவன் வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். வழிபாட்டின் மூலமே வளர்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு புதுமை படைக்கின்ற நாள். பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அகலும். தலைமையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் தலைமையில் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். அது மட்டுமல்ல, இதுவரை பணிபுரிந்து ஓய்வில் இருப்பவர்களுக்கு கூட மீண்டும் வேலைக்கு சேரும் ஒரு வாய்ப்புகள் உண்டு. இரண்டிலே புதன் இருக்கின்றார். மாமன் மைத்துன் வழியில் நடைபெறும் மங்கள நிகழ்ச்சி ஒன்றை நீங்கள் முன்னின்று நடத்தப் போகின்றீர்கள். சேமிப்பு உங்களுக்கு உயர புதிய வழி பிறக்கும். ராகு ஜென்மத்தில் இருப்பதால் இன்று மாலை நேர பயணம் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.